சில துறை சேர்ந்தவர் கற்கடியாக பள்ளி கற்கடியாக பல்லடப்படுத்துறது வீட்டில் குடும்பத்தில் சாதிக்கும் வீட்டிலேருந்து வர வெட்டினாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லாேரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்துக்காங்க சிகிச்சைட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போக ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் எல்லாம் சொல்லிக் கொடுக்காத்துறதாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்புறம் ஸ்கூலில் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாக்கா அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கூடத்தில் நல்ல ஸ்கூலாக சேர்த்து அவ்வளோ மார்க்க அங்கே சேவில் ஸ்கூல் எல்லோரும் அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்றத வாழ்த்துக்கள் சொல்லாதாங்க அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாக நான் வாழ்த்துக்காக தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பள்ளிக்கல் அமைச்சர்களும் நான் வாழ்த்து தெரிஞ்சுக்கிறேன் மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க

ಆಗ ಅಗ್ ತಿರುಳ್ಳ ಜೋ ಸಾವ ಕಲ್ವಿಯೇ ಬಡಿಕ ಪೂರ್ಣ ಇಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಬಾತ ಬೂಡ ಏರಿಮೇವ ವರ್ಲೋ ಅಬ್ಬಾ ತಗೋ